வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், புதுவிதமான ஈஸியான ரெசிபி. இந்த வரமிளகா ஒரு 7-8 மிளகாவை நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க நல்லெண்ணெயில். பச்சை மிளகா இது வெங்காயத்தை நீள நீளமாக அப்படியே பச்சையாக போட்டுக்கோங்க. அதை ரெண்டையும் இது பண்ணிவிட்டு இந்த இது இருக்குல்ல, இதை இந்த காலிஃப்ளவரை கொஞ்சம் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். இந்த இப்படி எடுத்தால் வந்துடும் அழகாக. இப்போ எல்லாத்தையும் மொத்தமாக கலந்து விட்டு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா தொட்டுக்கிட்டு செம்ம சூப்பராக இருக்கும். 5 நிமிஷத்தில் தயாராகிற ஈஸியான ரெசிபி. ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இதை வந்து காலிஃப்ளவர் மட்டும்தான் வேக வைக்கணும், ஓகேவா? இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எனக்கு காரம் வேணும், நீங்கள் ஒரு 3-4 மிளகா போட்டால் போதும், வர மிளகா. நன்றி.